2018இல் வெளிவந்த 2.0 திரைப்படத்திற்காக a.r.rehman இசையில் நா. முத்துக்குமார் எழுதிய பாடியவர்கள் பம்பா பாக்கியா, ஏ.ஆர்.
இந்த பாடலை
அமீன் மற்றும் சுசேனோ டிமெலோ.
இந்த பதிவில் பாடலை பாடுபவர் வெங்கட்.
புள்ளினங்காள் ஓ புள்ளினங்காள் உன் பேச்சரவம் கேட்டு நின்றே. புள்ளினங்காள் ஓ புள்ளினங்காள் உன் கீச்சொலிகள் வேண்டுகின்றே. மொழி இல்லை மதமில்லை யாதும் ஊரே என்கிறாய். மொழி இல்லை மதமில்லை யாதும் ஊரே என்கிறாய். புல் பூண்டு அது கூட சொந்தம் என்று சொல்கிறாய். காற்றோடு விளையாட ஊஞ்சலெங்கே செய்கிறாய். கடன் வாங்கி சிரிக்கின்ற மானுடன் நெஞ்சை கொய்கிறாய். உயிரே எந்தன் செல்லமே உன் போல் உள்ளம் வேண்டுமே. உலகம் அழிந்தே போனாலும் உன்னை காக்க தோன்றுமே. செல் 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 எல்லைகளில்லை. செல் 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 என்னையும் ஏந்தி செல். புள்ளினங்காள் ஓ புள்ளினங்காள் உன் கீச்சொலிகள் வேண்டுகின்றேன். உன் கீச்சொலிகள் வேண்டுகின்றேன். உன் கீச்சொலிகள் வேண்டுகின்றேன்.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.